அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இம்ரான் விழுப்புரத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்து பல மனைவிமார்களோடு வாழ்ந்துருக்கிறாங்க. வாழக்கூடிய நேரத்தில் மனைவியின் மீது உச்சகட்டமான ஒரு பாசம், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்களா, அல்லது சும்மா என்னதானா அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்தாங்களா அப்படின்ட்டா அப்படி இல்லை. வாழ்க்கையை வந்து ரசித்து வாழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவி இடத்துல எப்படி வாழணும், அன்றைய வீட்டார் இடத்துல எப்படி வாழணும், அடுத்தவர்களோடு எப்படி பழகணும், எப்படி உதவி செய்யணும், ஒத்தாசை செய்யணும், எல்லா விஷயங்களுக்கும் நம்ம ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர்கள். மனைவிமார்கள் விஷயத்திலே என்ன செஞ்சாங்க, அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் மனைவியாக இருக்கக்கூடிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மீது அவ்வளவு ஒரு பாசமும் அன்பும் வச்சிருந்தாங்க. அவர்களுடைய மரணத்திற்காக ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதை வந்து துக்க ஆண்டுன்னு கூட சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் ரொம்ப ஒரு மன வேதனையில் இருந்தாங்க, மனைவி மௌத்தா போயிட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு மன வேதனையில் இருந்தாங்க. அப்புறம் மற்ற மனைவியெல்லாம் திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்தில் கூட என்ன செய்வாங்கன்னா, அவர் வீட்டில் ஏதாவது ஒரு விருந்து சமைப்பார்களே ஆனால், ஏதாவது ஒரு ஆடு அறுப்பார்களே ஆனால், ஹதிஜாவுடைய தோழிகளுக்கும் நீங்கள் கொடுத்து விடுங்க அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த அன்பினுடைய வெளிப்பாடாக சொல்லுவாங்க. அவர்கள் மீது வைத்த அன்பின் காரணமாக அவருடைய தோழிகளுக்கு நீங்க கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டு பொறாமைப்பட்ட ஒரு பொறாமை மாதிரியாக ஒரு ஐசார் அலிலா சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த கிழவியினுடைய ஞாபகத்திலேயே இருக்கிறியா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு மீது கடிந்து கொண்ட விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கிறோம். அப்ப மனைவியின் மீது எவ்வளவு ஒரு நேசமும் ஒரு அன்பும் வைத்திருப்பார்களே ஆனால் இப்படியான ஒரு அவங்களையே நினைவாக இருந்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மீதும் என்ன செஞ்சாங்க, அளவு கடந்த ஒரு பாசம் வைத்திருந்தார்கள். மற்ற எல்லா மனைவிமார்களும் வச்சிருந்தாங்க. இந்த இந்த பாசம் வைக்கிறது, அன்பு வைக்கிறது என்பது நம்ம கையில கிடையாது, அது உள்ளத்துல உள்ளது, அது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. அப்ப கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, அல்லாஹ் நான் வந்து எல்லா மனைவிமாரோடும் சமமா நடக்கிறேன், அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது செய்ய வேண்டியது எல்லாம் செய்யறேன், ஆனா அந்த அன்பு மட்டும் என்ன அறியாமல் ஒரு சிலர் மேல என்ன செஞ்சது அதிகமா போயிருது, அதுக்கு என்ன தண்டிச்சிடாத அப்படிலாம் கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அதிகமாக என்ன செஞ்சாங்க, விரும்பினாங்க, அவர்களோடு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மாதவிடாயாக இருக்கக்கூடிய நேரத்துல கூட அவர்கள் கட்டி அணைப்பார்கள். அந்த மாதிரிலாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. வீட்டுல உதவி ஒத்தாசையா இருந்திருக்கிறாங்க, அவர்களோட இணக்கமா இருந்திருக்கிறாங்க. இரண்டு பேரும் உணவு சாப்பிடுவார்களே ஆனால் அவர்கள் எந்த இடத்துல வாய் வைத்து கடித்து சாப்பிட்றார்களோ அதே இடத்துல ரசூலுல்லாஹ் அந்த கறியை வாங்கி என்ன செய்வாங்க, கடித்து சாப்பிடுவார்கள். ரெண்டு பேரும் அதே மாதிரி மற்ற மனைவிமார்களோட ஒரே நேரத்துல குளிச்சிருக்கிறாங்க. எப்படி எப்படியெல்லாம் சந்தோஷத்தையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு என்ன செஞ்சாங்க, அன்பாகவும் பாசமாகவும் இருந்தாங்க. ஆனா பஞ்சாயத்தையும் கூட்டினாங்க. மனைவிமார்களை வந்து ரெண்டு குரூப்பா சேர்ந்திருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு கட்டத்துல வந்து ஒரு பொறுமை இழக்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, பொறுமையின் சிகரமாக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பொறுமை இழக்கக்கூடிய அளவுக்கு செஞ்சிட்டாங்க. இனிமே உங்களோட யாரோட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன செஞ்சிட்டாங்க, மேல வந்து பரணியில போய் ஏறி உட்காந்துட்டாங்க. ஒரு மாச காலம் என்ன செய்ய மாட்டேன், நான் வரமாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. அப்படியெல்லாம் என்ன செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த விவாகரத்து என்ற அளவுக்கு போறக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சாங்க. அதெல்லாம் குடும்பத்தினுடைய வாழ்க்கை, இன்ப துன்பங்கள் கலந்து வரும். அன்பு பாசம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ஒத்தாசையாக உதவியாக இருப்பார்கள். தனக்கு தேவையானதை தானே செய்து கொள்வார்கள். மனைவிக்கு உதவியாக இருப்பார்கள். அவர்கள் மீது அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். அவர்கள் மீது ஒரு பழி, ஒரு அவதூறு வரக்கூடிய நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் உடைந்து போயிருந்தார்கள். இந்த மாதிரி நம்மளுடைய மனைவியின் மீது இப்படி ஒரு அவதூறை கிளப்பி விட்டாங்களே அப்படியெல்லாம் என்ன செஞ்சாங்க, ரசூல்லா இருந்தாங்க. எல்லா மனிதர்களிடத்திலும் அன்பு செலுத்தினார்கள். எல்லாரும் ரசூல்லா மீது அன்பு செலுத்தினார்கள். அவ்வளவு வந்து ஒரு அன்பான, ஒரு பாசமான, மற்றவர்களை மதிக்கக்கூடிய, மற்றவர்கள் மீது அன்பு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு மனிதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். மனைவிமார்களிடத்திலையும் அதை விட சிறப்பாக, என்ன, தன்னுடைய மனைவி தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பாக்கியம். அவர்கள் மீது என்ன செஞ்சாங்க, அளவு கடந்த அன்பா இருந்தாங்க. எங்க போனாலும் தன்னுடைய மனைவிமார்களை யாரையாவது ஒரு ஆளை என்ன செய்வாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. அதுல வந்து சீட்டு குலுக்கி போட்டுலாம் என்ன செய்வாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. ஏதாவது ஒரு மனைவி என்ன தன்னுடைய தன்னோட வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, சொல்ல விரும்பினாங்க. அது பல மனைவிமார்கள் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சீட்டை குலுக்கி போட்டு என்ன செய்வாங்க, யார் பேர் வருதோ அவர்களெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, கூட்டிட்டு போனாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு மீது வைத்திருந்த அன்பின் காரணமாக அவருடைய தோழியவே மரியாதை நிமித்தமாக பார்க்கக்கூடிய, அவர்களுக்கு செய்ய செய்ய வேண்டிய முறைகளை செய்யக்கூடிய, வீட்டை ஒரு விசேஷம் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய தோழியையும் என்ன செய்ய கவனிக்கக்கூடிய அந்த மாதிரியான காரியங்கள் செய்திருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் ஹதிஜா ஹதிஜான்னு சொல்லி இருக்கக்கூடிய நேரத்துல தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்ப பார்த்தாலும் அந்த கிழவியினுடைய ஞாபகத்திலே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்ய கடிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் மீது ரசூல் எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறார்கள், அதை கண்டு நான் பொறாமைப்படுகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, ஹதிஜா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்துல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். மனைவி இடத்துல வந்து என்ன செய்யணும், அன்பு பாராட்டணும், அன்போடு நடக்கணும். அது சம்பந்தமா இன்னைக்கு ஜும்மா உரையும் அதை தான் ஆட்டிருக்கோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசமும், மனைவி நல்ல மனைவியாக அமைந்து விடுமையானால் அந்த குடும்பம் சிறந்து விடும். கெட்ட மனைவியாக, கெட்ட மனைவிண்டா உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொள்ளாத, கணவனுக்கு நன்றி செலுத்தாத அந்த மாதிரியாக மனைவியாக இருப்பார்களே ஆனால் குடும்பம் என்ன செஞ்சிடும், அது வந்து நாசமா போய்விடும் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய போதனையையும் மேற்கோள் காட்டி தான் இன்றைய ஜும்மா உரையும் நிகழ்த்தியிருக்கிறோம். அன்சால கூடுதல் தகவல் அதிலேயும் இருக்கிறது, மேலதிகமாக அதையும் பார்த்துக் கொள்ளுங்க.